Tamil மக்க தமிழ் தலைவர்கள், தமிழ் முஸ்லீம் தரப்புகள் ஒன்றுபட வேண்டும் என்பது ஆரோக்கியமான ஒரு விடயம்தான். ஆனால் அந்த ஒன்றுபடுதல் என்பது தமிழ் மக்க முஸ்லீம் மக்களுடைய நலன்களை நிரந்தரமாக பாதிக்க பாதுகாக்கக்கூடிய வகையிலான ஒரு நோக்கத்திற்காக ஒன்றுபட வேண்டும். எதிர் கடந்த காலத்தில் தமிழ் முஸ்லீம் மக்கள் வேறுபட்ட பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே எதிர்காலத்தில் அவ்வாறான பாதிப்புகள் வரக்கூடாது என்று சொல்லி சொன்னால் ஒன்றுபட வேண்டும் என்று சொல்கிறார் என்றால் கடந்த காலத்தில் பாதிப்பு ஏற்பட்டது என்பதும் உண்மை. பேரினவாதிகளால் எதிர்காலத்தில் பாதிப்பு ஏற்பட போகிறது என்பதும் உண்மை. ஏற்பட்டதற்கு பிரதானமான காரணம் இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பு. தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே வந்து குரோதம் வளர்க்கப்பட்டதும் இந்த பெரும்பான்மையினத்தவர்களுடைய நோக்கங்களை அடைந்து கொள்வதற்காகத்தான். அரசு தங்களுடைய இராணுவத்தினருடைய ஒரு அங்கமாக ஒரு ஆயுத குழுவை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே வாழ்நாளில் ஒட்ட முடியாத ஒரு பகையை, படுகொலைகளை அரங்கேற்றிவிட்டு அதை ரெண்டு சமூகங்கள் மீதும் போட்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக வந்து இலங்கையை ஒரு சிங்கள பௌத்த தீவாக மாற்றுகின்ற தங்களுடைய செயல்பாடுகளுக்கு நாங்கள் பின்னால் இழுபட்டுக் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்லி ஒற்றை ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்ற முடிவை முதலிலே ஹக்கீம் அவர்கள் எடுக்க வேண்டும். இந்த ஒற்றுமை என்ற வார்த்தை நாங்கள் இந்த சம்பந்தனிடம் கேட்டு கேட்டு நன்றாக பொழித்து விட்டது. அது தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த வெள்ளாதிக்க சக்திகளுக்கு தேவைப்படுகின்ற ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் கடந்த காலத்திலே பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை வைத்துக் கொண்டு செயல்பட்டிருக்கிறது. அந்த நிலைப்பாடுகள் எடுக்காமல் வெறுமனே இந்த தேர்தலிலே யாரை ஆதரிப்பதென்ற ஏமாற்று நாடகங்களுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் துணை போக போவதில்லை.